Hello friends, இன்றைக்கி வீடியோவில் ரோஜா செடியில் ரோஜா பூ பூக்கும்போது அழகாக பூக்கள் பூக்கணும், பெட்டல்ஸ் எல்லாம் அழகாக இருக்கணும்னா இப்போ நான் கொடுக்குற எருவு நீங்கள் நான் செய்கிற போலயே செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரோஜா செடிக்கு சூப்பராக பூ பூக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், எல்லோ கலர் பட்டன் ரோஸு ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி காமிச்சிருக்கோம் வீடியோ பண்ணி. இப்போ வந்து பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி விட்டுடணும். பூவில் கட் பண்ணிவிட்டு இப்போ நான் கொடுக்குற எரு கொடுத்தீங்கன்னா மொட்டு இப்போ ஏற்கனவே பக்கத்தில் கூட மொட்டு இருக்குது, இது சரியில்லை, மொட்டு சரியில்லைன்னு நீங்கள் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்ம எரு கொடுக்கணும். மொட்டு வர்றதுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல், பனானா பீல்ஸும் ஆனியன் பீல்ஸ் வாட்டர் வந்து நீங்கள் செடி கொடுத்தீங்கன்னா தளிர் வைக்கும், மொட்டு வைக்கும். அதே சமயத்தில் மொட்டு வந்ததுக்கப்புறமா இந்த எருவு இப்படி கொடுத்தீங்கன்னா நல்லா பெட்டல்ஸ் எல்லாம் அழகாக வரும். அதுக்காக சொல்கிறேன். ஏற்கனவே நான் போட்டு ரெட் கலர் ரோஜா செடிக்கெல்லாம் நான் போட்டு பார்த்தேன், சூப்பராக வந்தது. அதுக்காக தான் சரி சொல்லலான்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ரோஜாவில் பூத்துருச்சு, இந்த பக்கம் தளிர் சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன், மொட்டோட தான் கட் பண்ணிட்டேன். அப்பப்போ வந்து வேப்ப முன்னாக்கு, வேப்ப இலை இதெல்லாம் ரோஜா செடிக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேப்ப முன்னாக்கு கிடைக்கல அப்படின்னா வேப்ப இலையை நீங்கள் வந்து தூள் பண்ணிவிட்டு, அதாவது கொஞ்சம் காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும் வீட்டில். அப்போ தான் நம்ம வந்து அரை அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டே வரலாம் ரோஜா செடிக்கு, நோய் இல்லாத நல்லா வளரும். அதே போல் மேலுக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது வேப்ப இலை டிசீஸ் வராமல் இருக்கும், பிளான்ட்டு நல்லா வளர ஆரம்பிக்கும். இந்த ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து ஏற்கனவே வந்து வெஜிடபிள் வேஸ்ட் வந்து ஃபெர்டிலைசர் வந்து, அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன். அதுவும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது சூப்பராக பிளான்ட்டில் நிறைய வந்து மொட்டு வைக்கும். ஆனால் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டில் வந்து வாழைப்பழம் தோலும் சேர்த்துருக்கணும். மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது சூப்பராக வரும். இப்போ சாயில் எப்போவுமே அப்பப்போ நீங்கள் வந்து ஈரப்பதமாக மேல் சாயில் மட்டும் கொஞ்சம் ஈரப்பதமாக வச்சுக்கணும். அதுக்குன்னு ரொம்ப காஞ்சிடக்கூடாது. வெளியே போயிருந்தோம் நாங்கள் தண்ணி ஊற்றாததுனால பாருங்கள் சாயிலில் கொஞ்சம் காஞ்சிருக்கு. இது போல் இருக்கக்கூடாது. நான் மேலே கொக்கோ பீட் போட்டு வைப்பேன், போட்டு வைக்கல. எதுக்குன்னா சில டைமில் மழை வந்துடுது, அதுக்காக நான் போடல. ஏற்கனவே இதில் வந்து ஆரஞ்சு பழம் தூள் அதெல்லாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் டீ தூள் எல்லாம் கூட மேல் பாகத்தில் போட்டு வச்சுக்கலாம். டீ தூள் போட்டிங்கன்னா காய வச்சுட்டு, டீ தூள் வேஸ்ட்டு நல்லா காய வச்சுட்டு நீங்கள் செடிக்கு போட்டிங்கன்னா ரோஜா செடிக்கு மேல் பாகத்தில் சாயலுக்குள்ளே ஈரப்பதமாகவே இருக்கும் தண்ணி ஊற்றும் போது. அதுக்கு சொல்கிறேன் நான். அது அதாவது உள்பாகம் காயாது, ஈரப்பதமாக இருக்கும். டூ டேஸ் தண்ணி இல்லை இந்த பிளான்ட்டில், ஆனாலும் செடி நல்லா தான் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து கொஞ்சம் கொடுக்குற எருவு மண் அது போலெல்லாம் ரெடி பண்ணது. தண்ணி ஊற்றலைன்னா கூட ரோஜா செடி காயாது அவ்வளோ சீக்கிரத்தில். உள் மண் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கும் பாருங்கள். ஈரப்பதமாக ரொம்ப காயாது, நல்லா தான் இருக்கும் மண். வெளியே போனால் கூட சொல்கிறேன் நான். சப்போஸ் நீங்கள் வெளியே போனீங்கன்னா வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டுட்டு ஒவ்வொரு சொட்டாக வர மாதிரி நீங்கள் பாட்டில் வந்து இந்த சாயலுக்குள்ளே வச்சுட்டு போகலாம் வெளியே போகும்போது. நான் டூ டேஸ் தானே சீக்கிரமாக வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் போனேன், அதுக்காக சொல்கிறேன் நான். ஏன்னா தெரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்கிறேன் நான். பாருங்கள், இது வந்து முட்டை ஓடு. நீங்கள் வந்து முட்டை வந்து ஆம்லெட் ஊற்றிட்டு உடனே செய்யணும். காய வச்சுட்டு கழுவிட்டு காய வச்சுட்டு அப்படியெல்லாம் இல்லை. இந்த ரோஜா செடிக்கு நான் சொல்லி கொடுக்கறது முட்டை ஆம்லெட் ஊற்றினோடனே அந்த ஈரப்பதத்துலேயே ஜெல்லெல்லாம் ஒட்டி நிற்கும் முட்டை ஓடில். எக்ஷல் வந்து அப்படியே தான் யூஸ் பண்ணணும். ஆனால் வந்து இது நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அப்போவே ஆம்லெட் ஊற்றிட்டு அந்த ஈரப்பதத்துலேயே நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்சி கப்பில் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு கூட செடிக்கு ஊற்றலாம். இல்லை இது போல் தூள் பண்ணிவிட்டு கூட அந்த ஈரப்பதத்தோடவே நீங்கள் வந்து ரோஜா செடிக்கு கொடுக்கலாம். ரோஜா செடிக்கு நீங்கள் இது போல் முட்டை தோல் வந்து இது போல் யூஸ் பண்ணும்போது, அதாவது நீங்கள் உடனே யூஸ் பண்ணணும், காயக்கூடாது. ஏன்னா உள்ளே வந்து அந்த எக்ஷலோட ஜெல்லெல்லாம் காய விடாமல் உடனே நீங்கள் இது போல் தூள் பண்ணிவிட்டு செடிக்கு தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிடலாம். இல்லை சாயலுக்குள்ளே அப்படியே போட்டுட்டு ஈரப்பதத்துலேயே நசுக்கிட்டு, அதாவது மிக்சிலே அரைக்கலாம், இது போல் நீங்கள் பவுட்ரு பண்ணிடலாம். கல்லில் கூட நசுக்கி போடலாம். நான் பூரிக்கட்டையில் பின்பக்கம் வந்து இதுக்குன்னே தனியாக இருக்குது, என்கிட்ட போனதெல்லாம் இருக்குது, அதனால் வச்சுன்னு இருக்கேன். பாருங்கள், இது போல் நல்லா தூள் பண்ணிவிட்டு இது போல் வந்து நீங்கள் சாயலுக்குள்ளே போட்டுடலாம். இல்லை நீங்கள் தண்ணியில் கலந்து கூட கொடுத்துடலாம். சூப்பராக வந்து அந்த பெட்டல்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரோஜா செடிக்கு சூப்பராக வந்து வரும். அதாவது பெட்டல்ஸ் எல்லாம் அழகாக வரும். வரும்போது மொட்டு இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா, இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக ரோஜா செடியில் பூ பூக்கும். அந்த பெட்டல்ஸ் எல்லாம் கூட சூப்பராக அழகாக வரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.